கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அகப்பார்வைன்னு ஒன்றுக்குதா? தெரியாது. யாருக்கெல்லாம் அகப்பார்வை தெரியும்? யாருன்னா அகப்பார்வைக்கிறீங்களா? பார்ப்போம். வெறும் இருட்டாக தான் இருக்குது. ஒரு தியான கிளாஸுக்கு போன உடனே கண்களை மூடுங்க, இப்போது நீங்கள் உங்களையே பார்க்க ஆரம்பிக்கிறீர்கள். வெளியே சொல், ரகசியமாக சொல்லணும். உங்களை நீங்களே பார்க்குறீங்க. இல்லை சார், நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க. உள்ளேருந்து சொல்லுது. ஆமாவா இல்லையா? போனீங்க, உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு என்ன பண்ண இப்பா? ஆமாம், அகப்பார்வை. இப்போ அகத்தை ஆராய்ச்சி செய்கிறீர்கள். அப்படியே கம்முன்னு தலையாட்டிக்க வேண்டியதுதான். உங்கள் மூளைகள் உங்களுக்கு தெரியுது, நரம்பு செல்கள் எல்லாம் ஓடுகிறது. டேய், ஒன்றுமே தெரியலையடா. நீங்கள் உங்கள் மூளையிடம் சொல்லுங்கள். ஐயோ, ம், அது வேற நான் வேறவா? என்னன்னு சொல்லணும்? நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுங்க. இது மாதிரிலாம் கிளாஸ்லாம் போய்க்கிறீங்களா? போய்க்கிறீங்களா இல்லையா? கண்ணை முன்ன அகப்பார்வை வந்ததா உங்களுக்கு? ஒரு சத்தியமாக சொல்லுங்க. கண்ணை மூடின உடனே அகத்தை பார்த்தவன் யாரு? ஆ, உங்கள் இதயம் இப்போது அழகாக துடிக்கிறது. அழகானா பவுடரா பூசிக்குது, வான்ஸ் நம்போ. இது அழகா எப்படி துடிங்க? இப்போ முன்னாடி அசிங்கமா துடிச்சது, இப்போ கண்ணை கொண்டு அந்த இதயத்தை பார்த்தோன்னே அழகா துடிக்குதா? இது இது கிறுக்குத்தனமா தெரியலையா உங்களுக்கு? முட்டாள்தனமா தெரியவே இல்லையா? கண்ணு மூடி அகப்பார்வை உண்டா? கண்களை மூடி அகப்பார்வை. அகப்பார்வை என்ன? முகத்தில் கண் கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தை கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம்னு ஒருத்தர் சொல்கிறார். இப்ப அகத்துல எங்க இருக்குது கண்ணை கொண்டு பார்க்கறது? அவர் இல்லை. அவரு அவர் எந்த பெரிய மகானா இருக்கட்டும், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ எனக்கு கேள்வி என்னடான்னா, நான் எப்படி இப்போ அகத்துல என் கண்ணை கொண்டு பார்க்கறது? எப்படி ரொட்டேஷனே ஆக மாட்டேங்குது. யாருன்னா ரொட்டேஷன் ஆயிடுச்சு உள்ளே போயே? இல்லை சார், இப்படி இருந்தது, இப்போ கண்ணை மூணு உடனே உள்ளே பார்க்குது. ஆமாம், அந்த கருவழி உள்ளே போயிடுச்சு, கேமரா உள்ளே அனுப்புது, டார்ச்சு உள்ளே அடிக்குது.
எனக்கு தெரியலப்பா, உங்களுக்கு என்ன தெரியுதா? ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ? அப்போ அகப்பார்வைன்னா கண்ணில் பார்க்கறதே கிடையாது, கரெக்டா? கண்ணில் பார்க்கறதே கிடையாது. அகப்பார்வைன்னா என்ன கிடையாது? அகப்பார்வைன்னா அகத்தில் ஏதோ எண்ணெல்லாம் போயின்னுக்குது, கரெக்டாக? நான் பேசுறது ஒன்றா இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒன்று போயின்னுக்குது. பிஸ்னஸுக்கு ஆகுமா, வேலைக்கு ஆகுமா, எத்தனை பேர் வசதியாகிறானுங்க, எவ்வளோ பேர் என்ன கொடுத்தானுங்க, ஒரு சாருக்கும் வரல இல்லை, வந்தவனுங்கெல்லாம் என்ன கொடுத்தானுங்க, ஒரு ரெண்டு பேர் பழம் வாங்கி வச்சுக்கிறாங்க, வாங்கலாமா வாங்கக்கூடாதா? சத்தியமாக எனக்கு அப்படி ஓடல சொல்கிறேன். அந்த மாதிரி ஓட விடலாமா ஓடக்கூடாதா? இப்போ அகப்பார்வையா அக ஓட்டமா? அது என் விருப்பத்தில் நந்தனுக்குதா, அதிர்ஷ்டத்துக்கு நந்தனுக்குதா? என் இஷ்டமா அதிர்ஷ்டமா? அகத்தை ஒரு செயல் நந்தனுக்குது இல்லை, என் விருப்பத்திலையா அதிர்ஷ்டத்துக்கு போயினுக்குதா? என் விருப்பத்தில் இல்லை. அப்போ நான் இதெல்லாம் நினைத்து என் விருப்பத்தில் இல்லையா? வந்துக்கிற பொம்பளை நிறைய நகை போட்டுக்கிற வசதியாக தான் இருப்பா, இவ்வளோ தட்டணும். என் இஷ்டமா அதுவே ஓடுதா? என் இஷ்டமா அதுவே ஓடுதாயா? என் விருப்பத்தில் போதா? சொல்லுங்க, அதெல்லாம் பதில் சொல்லுங்க. உள்ள எண்ணங்கள்லாம் போகுது இல்லை, அது உங்கள் விருப்பத்திலே உங்கள் விருப்பத்தை மீறியா?
பார்க்குற பார்வையை வச்சு நம்ம விருப்பத்தில் தானே.
விருப்பத்தில் தான் இருக்குது, விருப்பத்தில் இல்லைன்றானுங்களே. பிரச்சனை என்னடா, அதை சொன்ன இருக்கிறார்ல, அவருக்கு உள்ள ஓடுது இல்லை, அதை அவரால் கட்டுப்படுத்த முடியல. என்ன பண்ண முடியல? கட்டுப்படுத்த முடியல. இஷ்டத்துக்கு ஓடுது. இஷ்டத்துக்கு ஓடுறதுனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அதை நிறுத்தணும்னா என்ன பண்ண, நானே உள்ளாத கவனிக்கணும், விட்னஸிங் மைண்டு, கவனிக்கிறது, உள்ளே என்ன நடக்குதுன்னு பாரு. நானும் கூட எழுதியிருப்பேன் தியானத்தில், நன்றி உணர்வுல, கடற்கரையில் உட்காந்துன்னு அலைகளை ரசிக்கிற மாதிரி எண்ணங்களை என்ன பண்ணுறது. இப்போது ஆரம்ப கட்டத்தில் ஒருத்தருக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இப்படியெல்லாம் ஓடுது அப்படின்னு. ஓடுதா ஓட்டுறோமா? ஓட்டுறீங்களா ஓட்டுறீங்க? ஓடுதா ஓ
பார்க்கறதுனால ஓடுது, ஓட்டுறாங்க, ஓட்டுறோம்.
ஓட்டுறோம். ஆ, நாம் பார்க்கும் காட்சியை நான் ஓட்டி பார்க்கிறேன், அப்படிதானே? நான் தான் என்ன பண்ணுறேன்ப்பா, ஓட்டி பார்க்குறேன்னு உங்களுக்கு புரிஞ்ச உடனே அகப்பார்வை தேவையில்லை. ஏன்? சிம்பிளாக ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா அடுத்தது என்ன தேவையில்லை, தேவையே இல்லை. இப்போது ஒருத்தர் கற்றுக் கொடுத்துட்டாங்க, ஒரு பெரிய கல்லை தள்ளணுன்னா ஒரு சின்ன கல்லை ஒன்று வச்சு நடுவில் ஒரு கடப்பாரை வச்சு என்ன பண்ணா தள்ளணும், நெம்புகோல் வச்சு, கரெக்டு தானே? அப்படின்னா அவன் அந்த பாறை ஈஸியாக போகும். தெரிஞ்சுக்கினீங்களா இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய கல்லை பார்த்துட்டீங்க, சின்ன கல்லை எடுத்துன்னு வந்து கடப்பாரை வச்சு தூக்கி நிற்கிறீங்க. நான் நேராக போய் கல்லை தூக்கி மேலே வச்சிட்டேன். நீங்கள் என்னவே பண்ணல, தூக்க முடியுமா முடியாதுன்னே பார்க்கல. என்ன கற்றுக்கினீங்க? பெரிய கல்லுக்கு சின்ன கல் வச்சு தள்ளணும். அந்த பெரிய கல் என்ன என்ன பெரிய கல்? டேய், அது அஞ்சு எம்எம் இருந்தா ஒரு எம்எம் இருக்கணும். அது நூற்றி ஐம்பது எம்எம் இருந்தா இது ஒரு ஐம்பது எம்எம் இருக்கணும். கரெக்டா? என்ன ஆச்சு உங்க மூளை?
அது மாதிரி பழகிடுச்சு.
சொன்னது தப்பா? பெரிய கல்லை தள்ளுறதுக்கு சின்ன கல் வச்சு த நெம்புகோல் வச்சு தள்ளணுன்றது தப்பா ரைட்டா?
கரெக்ட் தான்.
கரெக்ட் தான். ஆனால் என்ன பண்ண முடியுது நம்மளால? நேராக வந்து தூக்கி வச்சுட்டான் ஒருத்தன். என்ன பண்ணுறது? பார்த்துக்கிறீங்களா? ரெண்டு பேரும் டோரை பிடிச்சிருந்தானுங்க. பாத்ரூம் மேலே ஏறி இருந்தது. போய் லைனில் ஒருத்தன் நின்னா இப்போ லைனாக நின்றுங்கிறானுங்க. ரெண்டு பேர் வந்தானுங்க, அந்த டோர் இருக்கான்னு தெரிய தூக்கி போயிட்டானுங்க. அங்கே சும்மா டோர் சாய்ச்சி வச்சுக்குது. இவங்களுக்கு பாத்ரூம் நைட்டு ஒன்று என்ன நினச்சிட்டானுங்க? ஒன்றும் செய்ய முடியாது. கரெக்டா? இப்போ புக்கை படிச்சுட்டா என்ன ஆகிடும் உன் கதை? உட்காந்துன்னு அம்மா முகத்தில் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கள். சிவாகம வர நான் ஒரு விளக்கம் வர எழுதிக்கிறேன், நீயும் வர விளக்கம் எழுதிக்கிறேன்னு. எப்போ சொன்னாங்க அதை? நெம்புகோல் வச்சு தரணும்னு சொன்ன சரியா தப்பா? யாருக்கே? அந்த கல் தூக்க முடியாது உனக்கு. இப்போ தூக்க முடிஞ்ச கல் கூட நெம்புகோல் வச்சு தான் தள்ளுவன்ட்டு என்ன பண்ணுறது? நான் கடப்பார் பெருசாக சிந்த எத்துனுவா, அதுக்கேற்ற மாதிரி சரி கடப்பார் எடுத்து வந்து என்ன பண்ணேன்? ஏன் என்ன படிச்சுட்ட, என்ன பண்ணி பார்க்கல? சாதாரண கையில் தூக்க முடியுமானே பார்க்கவே இல்லை.
முயற்சி பண்ணி பாரு.
என்ன பண்ணிட்டு இப்பா உன் படிப்பு என்ன ஆயிடுச்சு உனக்கு? அந்த மாதிரி ஆன்மீக படிப்பும் அப்படித்தான் அசிங்கமாயிடும். அகப்பார்வை அகப்பார்வைன்னு சொல்லி என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க? அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகத்தீசாய. அகத்துல எங்கடா ஈசாய? நான் சரி எல்லாத்தையும் சொன்ன அப்புறம் போட்டுக்கடா, என்ன பிரச்சனை? அகத்தீசாய நமன்னா என்ன? அதெல்லாம் தெரியாது. என்ன உட்காந்தம்மா கண்ணை முன்னம்மா அகத்தீசாய நம, அகத்தீசாய நம. எப்போனா நீ ஞானம் மஞ்சிருவ. என்ன சொன்னா? அகத்தீசாய நம. உண்மையிலேயே அகத்தீசாய நம சொன்னா ஞானம் அடைய முடியும். எப்போ? அகத்துல ஈசன் இருக்கிறான், அவன் நான் தான், அவன் தான் நானு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு? திரும்ப சொல்லணும். இப்போ அகத்தீசாய நம நாராயணன்னா நரனாக பயணிக்கிறவன் தெரிஞ்சிச்சு. திரும்ப சொல்லணும். அந்த மாதிரி எனக்கு உள்ள நான் தான் ஓட்டுனுக்கிறேன், நான் தான் என்ன பண்ணான் கட்சி வரைக்கும் தெரியாதவனா தான் பண்ணிருப்பான். ஒருத்தன் வந்து பேசி உனக்கே தெரியாது என்ன பண்ணிருப்பான். ஐயோ இந்த வீடியோ பார்க்குற ஒருத்தர் சொல்லி சொல்லியிருந்தார், காலைல கூட பேசியிருந்தார். ஐயா உங்கள் வீடியோவை பார்த்துட்டு பிறகு ஒருத்தன் வீடியோவும் பா ஒருத்தன் எல்லாரையும் சிங்குலர் ஆகிட்டாரு, ஒருத்தன் வீடியோவும் பார்க்க முடியல. என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி சுற்றி வராங்கய்யா, என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கே புரியல, அவனுக்கும் வர புரியல, எங்கே ஆரம்பித்தா எங்கே முடியுதுன்னு தெரியாம என்ன பண்ணுகிறான் பேசிக்கிறான். நான் கூட போய் வீடியோலாம் பார்ப்பேன், அதை விட ரீல்ஸே நல்லா இருக்குது, சூத்த கித்த ஆட்டோலாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
நான் நாலு விஷயம் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கலாமான்னு போவேன், அட்லீஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாமேன்னு. ரெண்டு வீடியோ தான் பார்க்க முடியும் என்னால். ரொம்ப அப்படியே அப்படியே காரசாரமாக சொல்லியிருந்தான். அப்படியே அது என்ன இது இதுனா இது என்னன்னு போய் பார்த்த உடனே அம்மா ஒரு ஒன்று இது இது தெளிவாகவே உங்களுக்கு சொல்லணும். இது கூட உங்களுக்கு ஒரு நல்ல பாயிண்ட் தான். கேள்வின்னா
அகப்பார்வை என்பது அகப்பார்வை.
ஆ ஆமாம், அகப்பார்வைக்காக ஹலால்னா என்னன்னு தெரியுமான்னு போட்டிருந்தான். ஹலால்னு ஒன்று எனக்கு ஒரு ஆர்வம். சரி, என்னவோ நல்ல விஷயம் சொல்ல போகிறான். அவன் அவன் வந்து ஸ்தோத்திரம் பண்ணுறவர், அவர் ஸ்தோத்திரம் பண்ணுறவர், ஸ்தோத்திரம் கர்த்தரோட பிள்ளை. அவர் கர்த்தரோட பிள்ளை ஹலாலை பற்றி பேசுகிறார். இந்த மதம்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும், தமாஷா இருக்குமே. ஹலால்னா அது ஒரு ஒழுக்க நெறி, ஒரு மத போதனைன்னு நினச்சிங்களோ, அது இதெல்லாம் நல்லா பேசுங்கிறாரு. என்னன்னாவோ சொல்கிறாரு. கடவுளை ஆண்டவராகிய ஆண்டவராகிய இயேசு என்ன பண்ணிக்கிறாரு, தேவதூதர்களை பட்சிக்கிறாரு. ஒருத்தன் பேர் மிக்கா எள்ளு, இன்னொருத்தன் பேர் கேப்ர எள்ளு, இன்னொருத்தன் பேர் அலா எள்ளு. அது அலா எள்ளு என்ன பண்ணிட்டாங்க, பைபிளில் எழுதும்போது தெரியாதனமா லூ லூசிப்பர்னு எழுதிட்டாங்க. லூசி பர்ரு கிடையாது, அலா எள்ளு. மூணு பேரை படிச்சுக்கிறார் கடவுள். எங்க அதை ஒருத்தன் ஸ்லிப்பாகி கீழே விட்டுக்கிறான், அவன் தான் லூசிப்பர், அவன் பேர் அலா எள்ளு. அலா எள்ளு அலா எள்ளுனா லூசிப்பரை போராட்டுறாங்கன்னு அர்த்தம். சாத்தானை வணங்குறாங்களாமா. ஐயோ கடவுளே, நம்ம கடவுளே எப்படா இங்கே மேலே இருக்கிறாரு வந்தார், ஒருத்தக்கிட்ட பேசுறதே நமக்கு ஒரே பிரச்சனை இருக்குது. எவனை கூட பேசுனேன், எனக்கு கூட ஏன்டா பேசுறன்றது எனக்கு பிரச்சனையே. இப்போ கடவுள் என்ன ஒன்று, எனக்கு ஒரு கடவுளுக்கு எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. எனக்கு கடவுள் இப்படி தானே தெரியுது, எனக்கு என்னமோ இப்படி புரிய வச்சுக்கிறியே, எவனுக்கோ ஒருத்தனா கூட போய் பேசிக்கிறியே, என்ன கூட கொஞ்சம் என்ன பண்ண பேச என்ன ஒருத்தன் போட போட்டுக்கிறான், நேராக பேசிடலையா, ஆனால் அங்கே வரணும். என் பொண்ணு கேட்டால் கல்யாணம் பண்ண உடனே சாந்தி முகூர்த்தம் பண்ணுறது இல்லை அனிமுனுக்கு போகிறது தானே பண்ணுவாங்க. ஒருத்தன் கடவுள் பார்த்துட்ட உடனே அவரை கூட தானே பேசிக்கணும், ஏன் இவங்கள கூட பேசிக்கிறான்னு கேட்டா. பொட்டைங்க என்ன பண்ணுவான், கல்யாணம் பண்ணிட்டு விட்டு ஓட்டுருவானுங்க தானே. கல்யாணம் பண்ண பொட்டை என்ன பண்ணுவான், அன்றைக்கே மணல் விட்டு ஓட்டுருவான், அப்புறம் போய் பாட்டி எழுதி நிற்பான் தானே. அப்போ போய் கடவுள் பார்த்துட்டேன்னு எல்லாருக்கும் சொன்னால் லூசுங்க என்ன போவோம் தானே, போதுங்கிறதுனால தானே தெரியுமா. அவனும் அவர் அவனே ஒரு லூஸ் ஆகி போனவன் தானே. அப்போ நம்ம லூஸ் ஆகி போய்க்கிறோம், அதனால ஒன்றும் லூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. தேடுறது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ எனக்கு பைத்தியம் பிடிக்குதுன்னா உனக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இருந்தாலும் ஒத்துக்காமல் கூட உட்காந்துங்கிறேன், நீ அது மாதிரி வாய்ப்பே இருக்குது. அதனால தான் நீ ஒரு அரை மணி நேரம் பேசி பார்க்குற. ஒருவேளை நம்ம தப்பாக இருப்போமோ சந்தேகம் வருமா, தேரான் தெளிவு. அப்போ போய் பார்த்தா அந்த வீடியோ பார்த்தோன்னே கட்சியில் ஐயோ. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னு வந்தோம்பா, மேலே கத்தராகிய இயேசு, சி இயேசுவாகிய கத்தர் யாரோ மேலே இல்லை இயேசுவாகிய கத்தரா கத்தராகிய இயேசு, ஒரு குழப்பங்குது எனக்கு தெரில, எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் மேலே என்ன பண்ணிக்கிறாரு, மிக்கா எள்ளு கேப்ரி எள்ளு அலா எள்ளு பண்ணிக்கிறாரு. தெரியாதனமாக நீங்கள் அலா எள்ளுன்னுக்கிறீங்க, அலா எள்ளு கிடையாது. அவர் பேர் என்ன, லூசிப்பரு, சாத்தான். அந்த பாம்பை வந்து நம்மளை என்ன பண்ணிட்டாரு, சபிச்சிட்டாங்க. நம்மளை என்ன பண்ண வஞ்சிக்கப்பட்டோம்.
மனுஷன் என்ன ஆகிட்டுக்கிறான்? வஞ்சிக்கப்பட்டுக்கிறான். வஞ்சிக்கப்பட்டே நீயே வஞ்சிக்கிச்சிக்கிறியா? யாருன்னா உன்னை வந்திச்சாங்க, உன்னை வாரானாங்க, உன்னை யாருன்னா கை காலை பிடிச்சினாங்க, சாப்பிட்டா வானான்னு சொன்னாங்க? இல்லவே இல்லை. அப்போ புரிஞ்சு வச்சிக்கணும், அகப்பார்வைனா நான் தான் என்னை ஓட்டுறேன்னு புரிஞ்சால் இந்த இதெல்லாம் என்ன ஆகிடும்? இந்த புக்குங்கெல்லாம் தப்பு இல்லை. அவர் சொன்னதெல்லாம் என்ன இல்லை, நெம்புகோல் வச்சுக்கோ, அகப்பார்வை பாருன்றதெல்லாம். ஏன் மாடு ஆடு மாதிரி வாழ்ந்துங்கிறவனா தான் பண்ணுவான். சில பேர்லாம் வண்டி ஓட்டுன்னு போவான், பாட்டும் பாடுவான். நிறுத்திட்டு பேசுனா பேசுவோம், என்ன பாட்டு பாடுனீங்கன்னா நான் எங்கே பாட்டு பண்ணேன்னு கேட்பான் நம்மளே. ஏன் ஏன் அவனை அறியாமே அவன் என்ன பண்ணுகிறான்? பித்தம் தலைக்கேறிய பாட்டு நிறைய பேர் தனியாக பேசி நிற்பாங்க. அவனுக்கு என்னதான் இது, வெளியே பார்த்துங்கிறீடா உள்ளே பாருன்னு. நீங்கள் என்னை பார்த்துட்டு பேருக்கு இவ்வளோ சொல்லிட்டு பேர் உங்களுக்கு என்ன தேவையில்லை, உட்காந்து அகப்பார்வை பார்த்து நிற்பீங்களா? ஓட்டுறதே நீ தான்ட்டனே. ஐயோ அப்போ நான் தான் ஓட்டுறேன்னா என்ன என்ன நீங்கள் ஐயோ யாரோ ஓட்டுறாங்கன்னு நினச்சிருந்தேங்க, நீ தான்டா, நீ தான் ஓட்டுற சொல்லிட்டு பேருக்குன்னா என்ன பக்குன்னு ஆகிட்டு தேவையில்ல. பழைய யார் பேர்லாம் போடலான்னு பார்க்குறது. இனிமேல் போட்டு என்ன செய்ய முடியாது, நீங்கள் பெரிய ஆபத்து. நான் இனிமேல் போட்டு போய் சொல்லவே முடியாது சார், அதுவாக ஓடுதுன்னு சொல்ல முடியும். ஏன் யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டியே? ஆனால் அவங்களுக்கு அப்போது அகப்பார்வைனா அது வேற. இதில் மூன்றாவது கண்ணுன்னு ஒன்றுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அகப்பார்வை என்பது மூன்றாவது கண்ணா கிடையாது. அகத்தில் ஏதோ ஓடுது ஓடல அது ரெண்டாவது. இங்கே வந்தால் உங்களை உட்கார வச்சு பயிற்சி கொடுத்தா, மனம் தெளிவடைகிறதுக்கான பயிற்சி கொடுத்துட்டா நான் தான் ஓட்டுறேன்றது தானாக புரிஞ்சிடும். நிறுத்தி தான் ஆகணும். அது அகப்பார்வை கிடையாது. நான் தான், நானே தான், நானே மாறி போயிருக்கிறேன். இப்போ என்ன ஆயிடுச்சு எனக்கு எனக்கு ஒரு விடுதலை உணர்வு வந்துச்சு. ரெஸ்பான்சிபிலிட்டி யாருது? எந்து தான். நான் சிந்திக்கிற விதத்தை கொண்டு தான் என் வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. நான் சரியாக சிந்திச்சா என்னை சுற்றி எல்லாமே சரியாக தான் நடக்கும். சரி, என்னை சுற்றி ஏதோ தப்பு நடக்குதுன்னா காரணம் யார்? நான் தான் சரியில்லை. இப்போது என்னை சுற்றி சரியில்லாதவங்க இருக்கலாம், யார் சரியாக இருக்கணும்? அதுதான் நான் சொல்கிறேன், என் கண்ணு என் மூக்கு என் வாயின்னு சொல்கிறது கிடையாதுன்னு. திரும்ப திரும்ப என்னை சுற்றி யாரும் என்ன பண்ணாதீங்க. நான் எப்படி இருக்கணும் இப்போ? நான் சரியாக இருக்கணும், என்னை சுற்றி எப்படி தான் இருக்கணும்? சரியாக தான் இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுற இப்போ மரியாதையா? அப்போ வர வராதவங்களாம் வரவங்களாம் தெத்தி விடும். போ புரியலன்னா என்ன பண்ணாத? உள்ள நான் ஓட்டுறேன்ல உண்மை என்ன? யார் ஓட்டுறது? உள்ள யார் ஓட்டுறது? ரெஸ்பான்சிபிள் யாரு? தெரியாதனமாக வந்து உட்காந்துக்கிறேன்னு சொல்லலாமா? நஷ்டம் உனக்கு தானே. நாலு வருஷம் போத்து தெரியாதனமாக உட்காந்துன்னு புரிஞ்சா நாலு வருஷம் உனக்கு வேஸ்ட்டாக போயிடாதா? நான் என்ன பண்ணலான்னு பார்க்குறேன் அந்த நாலு வருஷத்தை. அவனுக்கு எட்டு வருஷம் முடிஞ்சது, உனக்கு பத்து வருஷம் பத்து புரியும் பொழுது. அதனால் மரியாதை என்ன பண்ண நீ இப்போ விட்டு ஓடணும். அது எப்போ கடவுள் ஒன்றும் இல்லாத இருக்க முடியும்? கேட்டு ஓடிடு. ஆனாலும் நான் கச்சோரினா தான் சொல்லுக்கு போகிறேன்.
இப்போ நீ ஓட்டுன்றதுக்காக ஐயோ நிறைய பேர் ஓடிடுறாங்க, தப்பு தப்பாக சொல்லிட்டேன், கடவுள் வெற்றிடம்லாம் கிடையாது, அதை கூட பேசலான்னு சொல்லுவேன் நினைக்கிறீங்க? சொல்லுவேன் நினைக்கிறீங்க? ஏன் அது உண்மை இல்லையா ராஜா? கடவுள் பேசாது. கடவுள் என்ன பண்ணாது? பேசாது. அப்போ மூன்றாவது கண் இருக்குதான்னா இந்த ரெண்டு கண்ணு தெரியுது. ஒருத்தர் கேட்டே கேட்டாங்க, மூணாவது கண்ணு இருக்குதுன்னா அது கண்ணாடி எப்படி போடுறதுன்னு. மூணாவது ஒரு கண்ணு இருக்குதுன்னா ரொம்ப போராடி இருந்தாங்க அவங்க, கீழ்ப்பாசை கட்டுறவங்க. அம்மா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, ஆமாம் எனக்கு மூணாவது கண்ணு இருக்குதுன்ட்டு. கொஞ்சம் நாளாகி லேட்டாக வந்தது அவங்களுக்கு. மூணாவது கண்ணு வந்து வந்து இப்போ ஜோசியம் பார்க்குறேன் ஜாதகம் பார்க்குறேன்னு போயிட்டாங்க. இப்போ அகப்பார்வை திறந்தோடனே என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? மூன்றாவது கண் விழிப்பு வந்தோடனே நானும் பெரிய ஆள் தான்ற எண்ணம் வரும். என்ன வரும்? நானும் பெரிய ஆள் தான், நானும் என்னதான். அதனால் மூன்றாவது கண் வந்தவொடனே தான் கூப்பிடுவாங்க கடவுளை கூட பேச முடியும்னு. ஏன்னா அவன் தான் ஏமாற தயாராக இருப்பான். மற்றவங்களுக்கெல்லாம் மூன்றாவது கண்ணே வரல, அவங்களால கடவுள் கூட பேச முடியும். போய் நீட்டாக போய் கடவுளே சார் எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ் வாங்க உட்காரு, நாங்கள் அட்ரஸ் தேடி வந்துடும், அவ்வளோ நேராக பேசலாம், நீங்கள் குடும்பத்தில் தானே பேசலாம், நீங்களாமே பொண்டாட்டி கூட பத்துன்னு போது என்ன பண்ணுங்க, கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. கூப்பிடலாமா இல்லையா கடவுளை? கூப்பிடவே மாட்டேன்றானுங்க. இல்லை கடவுள்னா அனுப்பிச்சு கூப்பிடலாம்ல, இந்த மாதிரி பேசிங்கிறான் அசிங்க அசிங்கமா, கடவுளே கொஞ்சம் போய் அந்த சத்சங்கத்தில் உட்காந்து என்ன பண்ணுங்க, அவனை கொஞ்சம் தீர்த்திட்டு வாங்க. இவங்களுக்குனாச்சும் கேட்கணும் இல்லை, இவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது எப்பா அந்த கடவுளை மட்டும் அந்தால அனுப்பு, அனுப்பிச்சு என்ன பண்ணாங்க, உட்காந்து சத்சங்கத்தில் உட்கார சொல்லி அந்தால இங்கே இருக்கிறவங்களெல்லாம் திருத்த சொல்லு, ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படிங்கிறாரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் திருடன் என்ன பண்ணிட்டேன் கடவுள் வந்து சொல்லிட்டேன்னு சொல்லணும்ல, இவங்களும் சொல்கிறது இல்லை, கம்முன்னு கேட்டுக்கிறாரு. என்ன பிரச்சனை? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ இப்போ மூன்றாவது கண்ணுன்னா யாருக்கு புரியும்? அதனால் நாங்கள் யாரை கூப்பிட்றோன்னா கடவுள் தேடுறீங்க நீங்கள் தானே. நாளைக்கு நான் தெரிஞ்சுக்கினேன் நீ தெரிஞ்சுக்கலன்னு சொன்னால் நீ நாளைக்கு சொல்லன்னு எனக்கு தப்பாக சொல்கிறோம் இல்லை, அதுக்கு தான் சொல்கிறேன்றான். அவ்வளோ நல்ல மகா உத்தம சீலர்களாங்கிறானுங்க. இப்போ பின்னாடி நீங்கள் என்ன திட்டுவீங்க இல்லை, என்னை கூட இந்தியாப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பயணிச்சுமே, ஒரே guru கூட்டம் நம்ம ரெண்டு பேரும் சீடனா இருந்தோமே. இப்போ அந்த அக்கா இந்த அக்காவை பார்த்து சொல்கிறது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பக்கத்து போய் சேர்ல உட்காந்துருந்தோம்ல, அன்னைக்கு சத்சங்கத்தில் அசிங்க அசிங்கமாக பேசினா நமக்கு புரியவே இல்லைல்ல, எனக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு, உனக்கு புரியலன்னு சொல்லி கொடுங்கல்ல நான், இல்லைன்னா அது தப்பாக போய்டும்ல அப்படின்ட்டு ஃபோனை பண்ணி இது மாதிரி சரளாக்கா உனக்கு புரியுதா, அன்றைக்கி எவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கான், நம்மள வர வீடியோ வர எடுத்துருந்துக்கிறாங்க, முதல்ல என்ன பண்ணணும் அந்த வீடியோவை அப்படின்னு சொன்னோம். திரும்ப என்ன பண்ணக்கூடாதாங்க, போகக்கூடாது, சொல்லணுமா இல்லையா? சொல்லணும், தப்பாக போய்டுது, எனக்கு புரிஞ்சிச்சு உங்களுக்கு சொல்லணுமா இல்லையா? இது மாதிரி அவங்கவுங்க புரிதல் என்ன பண்ணுவாங்க, யாரா இருக்குன்னா ஷேர் பண்ணிப்பாங்க. அப்போ மூன்றாவது கண்ணுன்னா யாருக்கு புரியும்? உங்களை எத்தனை பேருக்கு மூன்றாவது கண்ணா புரியும்?
புரியும் தானே? யா உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு. அவருக்கு என்ன புரியும்? அந்த பச்சை சட்டை போட்டுனுக்கிறாரு அவருக்கு மூன்றாவது கண்ணுன்னா என்னவோ பேசிக்கிறான் இருந்தாலும் இவங்க வார உட்கார வச்சுக்கிறானுங்க. என்னடா ஏசிலாம் நல்லா தாங்குது, அவரும் நல்லா மாலையெல்லாம் போட்டு பேசியிருந்தாங்கிறாரு. சொல்லுவானா சொல்ல மாட்டானா? ஏன் சரி. அப்போது எட்டு வருஷமாக அவருக்கு என்ன தெரியல. அப்போ போராடினே இருக்கிறாரு. இருந்தால் சூனியம் தான், என்ன பண்ணுறது? யார் யாருக்கு வச்சாங்க சூனியம்னு தெரியல. வெட்ட வெளின்றான். அதான் வெட்ட வெளியில போய் என்ன பண்ண முடியும்? ஒரு கடை கார் இருந்தால் கூட பரவாயில்ல, கார் உள்ள வந்து எதனா பண்ணலாம். வெட்ட வெளியில் ஒன்றும் பண்ண முடியாது. சூனியனாலும் சூனியம் யார் வச்சான்னுவான். வெட்ட வெளி என்ன சொல்லுவான்? வெட்ட வெளி வேலைக்கு ஆகாது, ஏன்னா ஒரு தடுப்பு சோறு இருக்கணும்ல, அட்லீஸ்ட் மூத்திர சந்தை இருந்தால் கூட எதனா பண்ணிக்கலாம். வெட்ட வெளி என்ன பண்ண முடியும்? சொல்லுவானா சொல்ல மாட்டானா? நீங்கள் எவ்வளவுதான் பட்டவர்த்தனமாக உண்மையை சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லாதவனுக்கு நீ என்ன பண்ண முடியாது. அந்த ஏற்றுக்கொள்ளாத மனநிலை எப்போ வரலாம் ஒருத்தனுக்கு? மூன்றாவது கண் வந்தால் தான் அது வரும். ஏன் மூன்றாவது கண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் முட்டாள், that means சொல்கிறத செய்கிறவங்க. மூன்றாவது கண் வந்த உடனே நீங்கள் உங்களுக்குள்ளே தோன்றதை செய்கிறவங்க. தோன்றதை செய்கிறதுக்கு மட்டும்தான் மூன்றாவது கண். தோன்றதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு யாரு கேட்கணும்? தோன்றதெல்லாம் செய்யலாமா? ஏன் தோன்றது எங்கேருந்து தோணுது? இது நெம்முக்கோள் கதை தான். மூன்றாவது கண் வந்தால் பெரிய ஆபத்து எங்கடான்னா தோன்றதை செய்வேன். முன்னாடி என்ன பண்ணியிருப்பேன்னா உனக்கு தோணுனா கூட செய்ய மாட்டேன். எவனா எவனுக்குன்னா தோணுதை வச்சு மட்டுமே செஞ்சு நிற்பேன். இப்போ விழிப்பு வந்தவொடனே என்ன பண்ணுவேன்னா உனக்கு தோன்றது ஏன் தோணு என்ன பண்ணுவேன்? உனக்கு என்ன தோணுது? பல்லு விளக்கலான்னு தோணும், கக்காசு போவோன்னு தோணும், இல்லை பிக்கெட் வெட்டலான்னு தோணும், கோயிலுக்கு போனார் ஏதோ தோணும், செய்வதானே. தூங்குற வரைக்கும் எப்படி செஞ்சுருப்பேன்னா தூங்குறவங்க தூக்கி வச்சிருப்பாங்க, என்னென்ன பண்ணுவாங்க, கையாட்டுவாங்க, காலாட்டுவாங்க, கனவுல ஏதோ வாழ்ந்துருப்பேன். மூன்றாவது கண் வந்தவொடனே என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா தோன்றதை செய்வேன். தோன்றதே தப்புன்ற நான் அது திருத்தது தானே கிளாஸ் நடத்துகிறேன். தோன்றதெல்லாம் சரியில்லாததுனால தானே உனக்கு ஆனந்த வாழ்வு நடத்திங்கிறேன். ஏன் உனக்கு ஏன் தோணாது? பழமையிலையும் அசிங்கத்திலையும் கேவலத்திலையும் முட்டாள்தனத்திலையும் ஊறி போன உன் மனம், பிறவி தோறும் வாழ்ந்து நின்ற உன் மனம், பிறவியெல்லாம் புரிஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் உன் மனம்னா ஆயின்னு இருக்கான். உன்னை பார்த்து அதை செய் இதை செய்யின்னு சொல்லினே நீ என்ன பண்ணுப்ப? ஆ, அங்கே தான் தப்பு நடக்குது. அப்போ அகப்பார்வை மேட்ரு இல்லை அங்கே. எனக்கு தோணுதே அது ஏன் தோணுது? யாரை கேட்கணும்? கேட்டியான்னு கேட்குறேன் நான். கேளு, எனக்கு ஏன் இப்படி தோணுது? யாரை கேட்கணும்? தோணுது யாருக்கு? எனக்கு தோன்றுறது சரியா? யாரை கேட்கணும்? அதுவும் என்ன தானே கேட்கணும். அப்போ உனக்கு தோன்றது சரிதானான்னு கேட்டு சரியா இருந்தால் எது வந்தாலும் செய்கின்றேன் நான்.
அப்படி உனக்கு தோணுதா? தோன்றது சரியா, அனுபவிக்கிறது சரியா? சூன்யம் நான் சொன்னால் சரின்னு தோணுச்சு, ஒத்துக்கினேன். இப்போ சரியில்லைன்னு தோணுது, ஒத்துக்கலை. இவ்வளோதான் உன் பிரச்சனை. அப்போ நீ எங்கே மட்டும்தான் வாழ்ந்துங்கிற? தோன்ற இடத்துல வாழ்ந்துங்கிற. எனக்கு புரியுது இது. ஐயோ இந்த குழந்தை என்ன பண்ணுகுதே, இது கூட அவன் மேலே இருக்கிற அக்கறை தான். தோன்ற இடத்துல இருக்குது, அது என்ன தெரியல, ஏன் எனக்கு அப்படி தோணுதுன்னே தெரியல. சைவம் சாப்பிட்டா சரின்னு அவனும் சொன்னான், உனக்கு அது தோணுச்சே, உனக்கு தோண வச்சான், நீ தோணுதுன்னு சொன்னுக்கிற, உனக்கு அது தோணுச்சே. அது எவனுக்கோ தோணுது உண்டு அப்படியே ஆவான். உனக்கு ஊரில் எத்துதே அது தோணுது கிடையாது, உனக்கு பசி எத்துதே அது தோணுது கிடையாது, உனக்கு காமம் பூத்துதே அது உனக்கு தோன்றது கிடையாது. புரியுதா? இதெல்லாம் தோணுச்சா உனக்கு? அது உண்டு. மற்றவன் நான் சொன்னான், உனக்கு எட்டு மணி ஆனால் உனக்கு செக்ஸ் ஃபீலிங் வரணும், அலாரம் வச்சுக்கோ, எட்டு மணி வச்சுக்கோ. அது என்ன பண்ணா, எட்டு மணி ஆச்சு பாட்டு பாடணும், இன்னும் நீ மணி எட்டு ஆச்சு முடிஞ்சிச்சு உங்க கதை. இப்போ உனக்கு தோணுச்சே, வாட்சியில் சொல்லி கொடுத்த வாட்சி அலாரம் வச்சது உனக்கு தோணுது. இப்போ சாமி கும்பிட்றிய எப்படி உனக்கு தோணுச்சே? யாவானோ சொல்லி கொடுத்துட்டு அண்ணன்ட்டே காலைல அட்ரின்னு அடி டிங்கு டாங்கு டிங்கு பக்கத்தில் வீட்டில் கேட்கணும். நமக்கு புரி பேட்ரு கிடையாது. குளிச்சுட்டு வீட்டில் உட்காந்தா யாருக்கு தெரியும்? சாம்பிராணி போட்டு ஃபுன்னு ஊதி ஜன்னலில் ஒன்று உண்டா உண்டா? ஆ, அப்போ தோன்ற இடத்துலையே தப்பு நடக்குன்றது மூன்றாவது கண் வந்த பிறகு தான் தோன்றதை செய்கிற. ஆனால் தோன்றது சரியா தப்பான்னு தெரியாது. அந்த இடத்துல தான் guru தேவைப்படுறோம். ஆபத்தான இடம் அங்கே தான். அப்போ தான் விஸ்வாமித்திரர் மாதிரி முட்டாள் மாட்டினாக்கா திரிசங்கு சொர்க்கம் விட்டானோடனே புரிஞ்சிச்சு. திமிரில் யார் குனிடான்ட்டாங்க. நீ அங்கே குளத்துல கழுவி விட்டல, அதில் ஒரு புள்ள வந்துக்குது, அவனை பார்த்து என்ன பண்ண, தலையை கொஞ்சம் குனி, ரொம்ப திமிரா நிமித்தினே அழியாத, தோன்றதெல்லாம் செய்யறது குற்றம் அப்படின்னு புரிய வச்சுக்கிறாங்க. யாருக்கே? விசுவத்துக்குமே மித்திரனுக்கே ஒரு கேள்வி இருந்து பாவமாக இருக்கிறான். இது கதை சாதாரண கதைகளாக நீங்கள் படிச்சுட்டு போகிறது கணக்கு கிடையாது. இவ்வளோ விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. எனக்கு புள்ளியே இல்லைன்னு எனக்கு தோற்றம், ஆனால் செயல் நடந்துருக்குது. எனக்கு தெரியாமையே என்கிட்டேருந்து ஒரு விஷயம் என்ன இருக்குதே நடந்துருக்குது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அறியாமல் நான் குற்றம் செய்திருக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்குதுன்னு நான் புரியணும். யாருக்கே? எனக்கு புரியணும். அப்போ அதுக்கும் என்ன பண்ண நானே சரணாகதி அல்லது நல்ல guru கிட்ட போனால் அவன் சொல்கிறான் இப்படி இல்லை இப்படி அப்படி இல்லைன்ட்டு. நீ எங்கே சொன்ன பேச்சை கேட்கறதுக்கு தயாராகவே இல்லையே. புரியுதா? அப்போது மூன்றாவது கண் விழிப்பு தோணுவதை செய்கிறதுக்கு. தோன்றதே தெரியாத இருக்கிறவனுக்கு அகப்பார்வை, தோன்றதே தெரியாதவனுக்கு யாருன்னா ஒன்று அகப்பார்வை, அது வேற. என் வீடியோ பார்த்துட்டாவே உனக்கு அகப்பார்வையெல்லாம் கிடையாது ராஜா, உன் கதை முடிஞ்சிச்சு, நீ தான் உள்ளே ஓட்டுற காட்சியெல்லாம் அதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி உந்து தான், அதுவே ஓச்சு சார்.
என்னை கேட்டால் கனவு இருக்குது இல்லை, அது கூட உன்னாலானது தான். உன்னுடைய வாழ்க்கை இருக்குது இல்லை, நீ செயல்படுறதில்ல, அதோடு சம்மந்தப்பட்டு தான் கனவு இருக்கும். உன் கனவு சொன்னவே நீ எப்பேற்பட்டாலும் சொல்லலாம். சந்தேகப்படுற பொண்டாட்டிக்கு கனவு எப்படி வரும்னா, எவ்வளோ ஒருத்தி புருஷனை கூட கொண்டாடுற தான் கனவு வரும். ஏன் அவன் மனநிலை என்ன, ஆ இவன் அவளைனா வச்சு பணான்ட்டு ஆல்மா அவள் குழந்தைய வச்சுனுக்கு மாதிரி மாதிரியும், அவங்க குழந்தைய கூட பத்துங்கிற மாதிரியும், இன்னொரு பொம்பளைய கூட பத்துங்கிற மாதிரியவே கனவு வந்து நிற்கும்.
அதே மாதிரி.
ஏன் பிரச்சனை என்ன அவளுக்கு? மனநிலை எப்படி இது அவனுக்கு புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ கனவுக்கு கூட என்ன அது காரணம்? எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் கடவுள் மேலேயே எச்சுங்கிறவனுக்கு ஒரு கனவு வருது இல்லை, அதில் தான் விசேஷம் இருக்க முடியுமே தவிர அதர்வைஸ் தோன்றதெல்லாம் செஞ்சுன்னுக்கிற, யார் யாரோ சொன்னதெல்லாம் சரின்னு புடிச்சுன்னுக்கிறவனெல்லாம் நான் சொல்கிறது சரின்னுலாம் ஒத்துக்காதன்றான். திரும்ப திரும்ப நீ க கம்முனே முயற்சி செய், பயிற்சி பண்ணு, கட்டாயமாக என்ன பண்ணலாம் நீ அதை. இதை விட நான் என்ன செய்ய முடியும்? வர்றேன்னா கூட அது பிரச்சனை இல்லை, விட்டுறேன். என்ன இப்போ நான் சொல்கிறது தப்புன்னா நான் எனக்கு கேள அனுபவித்து இன்னொருத்தர் சொன்னால் அவர் உன்னை கூட வேலை செஞ்சார் அதனால சொல்லுங்கிறேன்றான். நிறைய பேர் அனுபவிச்சுன்னு தாங்கிறாங்க. வெளியே சொல்லாமல் இருக்கலாம், சொல்லியிருக்கலாம், புரியலாம், புரியாமல் இருக்கலாம், சொல்லணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் டாட்டு பார்க்குறங்கய்யா, இந்த புள்ளி பார்க்குறீங்க, இது மாதிரிலாம் இந்த ஆளாளுக்குன்னா தான் எனக்கு இது. யாரோ ஒருத்தருக்கு சத்தம் கேட்டுன்னு தான் இருக்குது, யாரோ ஒருத்தருக்கு நான் சொல்கிறது புரியுது. என்னை நினை, உனக்கு கண்ணில் தண்ணி வரலைன்னா என்னை பாருன்னு. உண்மையிலேயே இவன் நல்லவன் தானான்னு ஒரு கேள்வி உன்னே கேளு, உனக்கு பிரச்சனை ஆகிடும். அந்த பயத்தில் தான் வர முடியல அவனுக்கு. இவன் ரொம்ப நல்லவனாச்சு, அவன்கிட்ட போய் சண்டை போட்டால் நம்ம நல்லா இருக்க மாட்டோமேன்ற பயம். எனக்கு அது கூட புரியுது, நான் என்ன செய்யட்டும், எனக்கு அதுவும் புரியுது. அவன் நல்லவன் தான், அங்கே கெட்டவங்க நாலு பேர் இருக்க மாட்டாங்களா? இந்த லூசி பேர் மாதிரி, இந்த அலா எள்ளு மாதிரி. புரியுதா? மூன்றாவது கண் தனி, அகப்பார்வை தனி. உங்களுக்கு என்ன தேவையில்லை? தேவையில்லை. தோன்றதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி கேள்வி அவசியம். யாரை கேட்கணும்? ஆ, உன்னையே கேட்கணும். நமக்கு தோணுதே இது சரிதானா, கேட்டு செய்ய. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.